அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளை டிசம்பர் மாதத்தின் ரெண்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாவே கருதப்படுது. அதுவும் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு மகாபரணியானது நமக்கு இருக்குதுங்க. இந்த மகாபரணி நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் ஐந்து விளக்கு வந்து ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும். மேலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகு, அதாவது வயதான காலத்தில் நம்ம இந்த மரண படுக்கையில் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு வழியில்லாத மரணம் கிடைக்கும். அதே போல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தாங்க. அந்த பாவத்தின் விளைவாக இப்போ அவங்க நரகத்தில் தண்டனை அனுபவிச்சுட்ருக்குறாங்க. அப்படிங்கும்போதும் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தின் மூலமாக அவங்களுடைய பாவங்கள் வந்து குறையும், அவங்களுக்கு சொர்க்கத்தில் வந்து இடம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அவங்க சொர்க்கத்துக்கு செல்கிற அளவுக்கு இந்த தீபம் உதவுது அப்படிங்கும்போது அவங்களுடைய மனம் குளிர்ந்து அவங்க சந்ததியினரில் வந்த நமக்கும் வந்துட்டு ஆசி வழங்குவாங்க. அதன் மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் இப்போ நம்ம எத்தனை விதமான கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். ஒரு சிலருக்கு பண கஷ்டம், ஒரு சிலருக்கு மன கஷ்டம், குழந்தை பாக்கியம் இல்லை, சரியான வயசில் திருமணம் ஆகலை, நல்ல வேலை கிடைக்கல, உடம்புல ஏதாவது ஒரு நோய் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இது எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் நமக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்ற தீபங்கள் பார்த்திங்கன்னா நம்முடைய அம்மா, மாமியார், தாத்தா, பாட்டி இந்த மாதிரி சொல்லி தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மகாபரணி தீபம் மட்டும் யமதர்ம ராஜாவே வந்து நசிகேதன் அவருங்க கிட்ட வந்துட்டு ஏற்ற சொல்லி வலியுறுத்திய ஒரு தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த மகாபரணி தீபத்தை எப்படி சரியான முறையில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் என்பது குறித்து மதியமே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறதோட மட்டும் இல்லாமல் வாழும்போதும் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், நம்மளுடைய கடைசி காலமும் பார்த்திங்கன்னா நிம்மதியாக இருக்கும், யம பயம் அகலும், முன்னோர்களுடைய பாவமும் வந்து நீங்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாளை நாளில் பூஜை அறையில் தான் இந்த மகாபரணி தீபம் வந்து நம்ம ஏற்றணும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் இப்போ கீழே தான் வந்துட்டு நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றுவீங்க, சரிங்களா? மணப்பலகையில் ஏற்றுவீங்க. மணப்பலகையை நம்ம தரையில் வச்சு ஏற்றுவோம் இல்லையா? இப்போது நான் ஒரு தண்ணீர் வந்து சொல்கிறேன். அந்த தண்ணீரை நீங்கள் இன்றைக்கி நைட்டே முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைய நாளில், இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணி பொட்டு வைக்கும் பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறீங்கும் போது நாளைய நாளில் இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் நிலைவாசல் படியை வந்துட்டு தொடச்சி சுத்தம் பண்ணலாம். அதே போல் இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடத்துலையும் இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தொடச்சிட்டு விளக்கேற்றலாம். அப்படியெல்லாம் நம்ம செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதியில் நம்ம இது போல் ஒரு பணவசிய பரிகாரம் செஞ்சவங்க போது அந்த மாதம் முழுக்கவுமே நமக்கு பணவரவுக்கு குறையது ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு மெத்தடை செஞ்சுருங்க. நாளைக்கு அந்த தண்ணீரை நான் சொன்ன மாதிரி வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த முறையை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. உங்ககிட்ட கண்ணாடியினால் ஆன டம்ளரோ பவுலோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா அதில் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்கும். இல்லைன்னா மண்ணகல் பீங்கான் இந்த மாதிரி கூட இருந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எது இல்லைங்கிறவங்க மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. எச்சில் படாத தண்ணீர். இப்போ ஆர்ஓ வாட்டர் இருக்குன்னா அது பிடிச்சிக்கோங்க. இல்லை பைப்பில் வரக்கூடிய தண்ணீரே வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டை அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனை எடுத்துக்கோங்க. Blue colour, green colour, red கலர்னு எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். பிளாக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் மூணுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு, இதனுடைய கூட்டுத்தொகை மூணு. ஸோ குருவின் அம்சம் பொருந்திய ஒரு மாதம் அப்படின்னே கூட நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அதனால தான் மூணு ஒரு ரூபாய் காயின் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை அறையினாலும் சரி, இல்லை ஹால்லைனாலும் சரி, வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த பேனா எடுத்தோம் இல்லையா, அந்த பேனாவால் இந்த மூணு காசுலேயுமே முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. தெரியுதோ தெரியலையோ, ஆனால் வந்துட்டு ஓரளவுக்கு டார்க்காக வர மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா காசில் வரையும் போது அந்தளவுக்கு சரியாக விழாதுதான் ஆச்சு. இருந்தாலும் நீங்கள் சும்மா அப்படியே வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையிலையும் அதே பணவரவுக்குண்டான இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்டையை அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த சர்க்கரை இருக்குது பாருங்கள், இந்த சர்க்கரையை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆள்காட்டி விரலால், அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி சர்க்கரையிலே ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. எதுக்குடா இவங்க எல்லாத்துலேயும் இன்ஃபினிட்டி சிம்பிள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். இது எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அளவில்லாமல் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பட்டையிலையும் இந்த இன்ஃபினிட்டி வரைஞ்சோம். அதே போல் சர்க்கரையிலையும் வந்துட்டு நம்ம இப்போது விரலை பயன்படுத்தி இன்ஃபினிட்டி வந்து வரைகிறோம், காசுலேயும் வந்து வரைஞ்சிருக்கிறோம். சரிங்களா? இப்போ வரைஞ்சாச்சு. இப்போ இந்த சர்க்கரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்து இந்த மூணு ஒரு ரூபாயிலையும் ஆல்ரெடி நம்ம வரைஞ்சி வச்சிட்டோம். இப்போ இந்த மூணையும் எடுத்து நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது இந்த ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி இந்த தண்ணீருக்குள்ளே அப்படியே கையை விட்டு அப்படியே வந்து சுழட்டுருங்க. இப்படி சுழட்டும் போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அப்படியே தண்ணி வந்து சுழல் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பட்டை அந்த சர்க்கரை இதெல்லாம் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் அலையும் போதும் இந்த சர்க்கரை வந்து கரையும். இப்படி பட்டை பார்த்திங்கன்னா அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போது உங்களுடைய வலது கையினுடைய அந்த உள்ளங்கை இருக்குது இல்லையா, அதை வச்சு இந்த டம்ளரை வந்துட்டு அப்படியே மூடிடுங்க. ஒரு க்ளோஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், அளவில்லாமல் என்னிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது, I attract more money and wealth, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். அவ்வளவு பணமும் உங்களை தேடி வர மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த டம்ளரை ஒரு தட்டு போட்டு மூடி பூஜை அறைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே வந்து வச்சுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த ரூம் வசதிப்படுதோ அங்கே வச்சுருங்க. கிச்சன்லேயும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். சரிங்களா? இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை எழுந்ததும் நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா பட்டையும் காசையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை நீங்கள் லைட்டாக தொட்டு நீங்கள் இப்போ மகாபரணி தீபத்துக்குன்னு கோலம் போடுறதுக்கு ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா பூஜை அறையில், அந்த இடத்துல லைட்டாக வந்து இப்படி தொட்டு அப்படியே வந்துட்டு உங்கள் கையாலேயே வந்துட்டு நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே போல் நிலைவாசல் படியும் வந்துட்டு இந்த தண்ணியால் அப்படியே லைட்டாக தொட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு சுத்தம் பண்ணி விட்டுருங்க. மீதி தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது இதை நீங்கள் கோலம் போடக்கூடிய இடத்துல அப்படியே வந்து தெளித்து விட்டுறலாம். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது செடி கொடி வச்சுருக்கிறீங்கும்போது அந்த மண்ணில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசிய நீராக மாறி இருக்கும். ஏன்னா விடிய விடிய இதுக்குள்ளே காசு இருந்திருக்குது, அதே போல் சுக்கரனின் அம்சம் பொருந்தி இந்த சர்க்கரை இருந்திருக்குது, பட்டை இருந்திருக்குது, இது எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து பணவசிய நீராக வந்து மாற்றியிருக்கோம். இந்த நீரை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மெத்தட் வந்து செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக இதன் மூலமாக நம்ம வீட்டில் நல்ல பண வரவு வந்து உண்டாகும். நல்ல நாள் அதுவுமா இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.